கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 18வது அதிகாரம் 30ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆகையால் இஸ்ரவேல் வம்சத்தாரே, நான் உங்களில் அவனவனை அவனவன் வழிகளுக்கு தக்கதாக நியாயந்தீர்ப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள், அப்பொழுது அக்கிரமம் உங்கள் கேட்டுக்கு காரணமாயிருப்பதில்லை. வசனம் மிக அழகாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். உங்களில் அவனவனை அவனவன் வழிகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்ப்பேன். இந்த வசனத்தினுடைய ஆரம்பம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் வம்சத்தாரே, அவருடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், உங்க உங்க வழிகளுக்கு தக்கதாக நான் உங்களை நியாயம் தீர்ப்பேன். நீங்க மனம் திரும்புங்க, உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்க. அப்படி திரும்பினா உங்க அக்கிரமங்கள் உங்கள் கேட்டுக்கு காரணமாயிருப்பதில்லை. இப்ப இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் வலியுறுத்தக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, நீ மனம் திரும்பு, மீறுதல்களை விட்டு வெளியே வா, அப்பனாதான் நம்முடைய அக்கிரமம் மன்னிக்கப்படும். மனம் திரும்பலன்னா அக்கிரமங்கள் மன்னிக்கப்படாது, அக்கிரமங்கள் மன்னிக்கப்படாது என்று வசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, ரொம்ப கவனத்தோடு நம்ம செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம். அவர் சொல்லிட்டாரு, அவனவன் வழிகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்ப்பேன். அப்ப என்னுடைய பாதைகள் என்ன? நான் தேவனுக்கு உகந்த காரியங்களை செய்கிறேனா, விரோதமான காரியங்களை செய்கிறேனா, எல்லாம் எனக்கு தெரியும். தவறு இருந்தால் என்னை மன்னிய ஆண்டவரே, மீறுதல்களை விட்டு வெளியே வரணும். நம்முடைய அக்கிரமம் நம்ம மனம் திரும்பும் பொழுது மன்னிக்கப்படுகிறது. அதனால ஆண்டவர் நீ இப்படிப்பட்டவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்கிரமத்தை நிமித்தம் நம்மை தண்டிக்காமல் மனம் திரும்பின உடனே நமக்கு ஒரு மாதிரி வாழ்வு கொடுத்து நம்மை வழி நடத்துகிறார். இப்படிப்பட்ட பாக்கியமுள்ள காரியத்தை ஆண்டவர் நமக்கு செய்கிறார். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்கு நன்றி. தொடர்ந்து நாங்கள் அதை புரிந்து செயல்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.